ஒரு எஸ்பிக்கு வேலை என்ன? இணையதளத்தை உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறதா? மக்களுக்கான உரிய பாதுகாப்பு கொடுக்கறதுக்கும் அவர்களுக்கு எந்த தொந்தரவும் வந்துடாம பா பாதுகாக்கிறதுக்கும் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுறதுக்கு தான் கொடுத்துருக்காங்களே ஒழிய இணையதளங்களை உட்காந்து நோண்டிக்கிட்டு யார் எதுக்கு பதிவு போட்டான், யார் என்ன செஞ்சான்னு பார்க்கறதுக்கு இல்லை. ஆக்ஷனுக்கு ரியாக்ஷன் உலகத்தில் என்றைக்குமே தவறாக இருந்ததில்லை. ஒரு காவல்துறை அதிகாரியாக இருந்துக்கிட்டு நீங்க செய்யக்கூடாத ஒரு வேலை. தமிழ்நாட்டில் எவ்வளவு ஐபிஎஸ் இருக்காங்க? எல்லா ஐபிஎஸ் கூடவும் சீமானனுக்கு வந்து மோதல் போக்கு இருக்கா? இன்னும் சொல்ல போனீங்கன்னா தமிழகத்தில் இருக்கிற முக்காவாசி ஐபிஎஸ் ஆபீசர் அண்ணனோட ரொம்ப நெருக்கமாக இருக்காங்க. செந்தமிழன் சீமான் அவர்களுடைய மனைவியை, பெத்த தாயை, அவருடைய சகோதரியை, அவர் பெத்த பிள்ளையை எவ்வளவு இழிவா, எவ்வளவு கேவலமா, எவ்வளவு மட்டமா, எத்தனை பொறுக்கி நாய்ங்க வந்து இணையதளத்தில் பேசுறா. ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் மேல இது வரைக்கும் யாராவது ஒருத்தர் நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா? அப்ப அது பொம்பளை பெண் இல்லையா? சீமான் கல்யாணம் பண்ணிருக்கிறது வந்து பெண் இல்லையா? சீமான பெத்தது பெண் இல்லையா? சீமான அக்கா தங்கச்சி எல்லாம் பெண் இல்லையா? அவங்களெல்லாம் எவ்வளவு வேணாலும் திட்டலாமா? வருண் ஐபிஎஸ்க்கு தன் மனைவியை திட்டுனது என் மேல நெருப்பு பத்திருச்சு, என் மேல நெருப்பு பத்திருச்சுங்கிற அடுத்தவன் மேல நெருப்பு பத்துத. ஒரு அரசியல்வாதியை பகைச்சிக்கிட்டு நீங்க ப்ரீ ஹேண்டடா நீங்க செயல்பட முடியுமா சொல்லுங்க? நீங்க எந்த இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகணும், நீங்க என்ன பொறுப்புக்கு போகணும், அதெல்லாம் தீர்மானிக்கிறது யாரு? அரசியல்வாதி தானே தீர்மானிக்கிறான். அப்ப அரசியல்வாதிக்கு அடங்கி போகணுங்க. புரியுதுங்களா உங்களுக்கு சொல்றது? அரசியல்வாதிகளை பகைத்து கொண்ட அதிகாரிகள் என்ன மாதிரியெல்லாம் ஒடுக்கப்பட்டு, என்ன மாதிரியெல்லாம் அட்ரஸ் இல்லாம தங்கள் வாழ்க்கை முழுதும் காத்திருப்போர் பட்டியலே இருந்திருக்காங்க. தங்கள் வாழ்க்கை முழுதும் லேம்லைட்டுக்கே வராம எத்தனை பேர் போயிருக்காங்கிறதெல்லாம் நீங்க வந்து பார்க்க வேண்டியிருக்கீங்க. வாங்குறது மக்கள் வரி பணத்திலிருந்து சம்பளம். அப்படி சம்பளம் வாங்கி சாப்பிட்ற ஒருத்தர் இப்படியெல்லாம் ரோசப்படக்கூடாது. அரசியல் கட்சிகளை பார்த்து நிதி திரட்டுறோம் அப்படின்னு சொல்லக்கூடாது. புரியுதுங்களா? நீங்க நிதி வெளியில வந்து திரள் நிதி வாங்கி நீங்க ஆபீசரா படிச்சு வரலங்க. ஆனா இன்னைக்கு நீங்க சாப்பிட்ற சாப்பாடு இருக்கு பாருங்க, அது மக்களோட வரி பணம் தான். It is equal to திரள் நிதி.
திருச்சி எஸ்பி வருண்குமாரை பத்தி இவர் பேசினதும் அவர் பேசினதும் மாறி மாறி சமூக வலைத்தளங்கள்ல வந்து அவதூறு பரப்பிட்டாங்க நாம் தமிழர் கட்சியினர் அப்படிங்கிறது எல்லாமே போய் தானா? அப்ப
இல்ல, நான் என்ன கேட்கிறேன், ஒரு எஸ்பிக்கு வேலை என்ன? இணையதளத்தை உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறதா?
டைம் கிடைச்சா பார்க்க மாட்டாங்களா சார்? அவங்க அவ அவங்களும் ஹியூமன்ஸ் தானே சார்.
அவசியம் இல்லை. இல்ல இல்ல நான் இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு டிஜிபி இருந்தார், அவர் கூட இணையதளத்துல ரொம்ப பிஸியா இருந்தார், இணையதளத்தில் தொடர்ந்து செயல்பட்டார். ஆனா எப்படி செயல்பட்டார் தெரியுங்களா? ஒரு இணையதளத்துல இளைஞர்களை இளைஞர்களுக்கு நம்பிக்கை ஊட்டுகிற, பொதுமக்களுக்கு உடற்கூறியல் குறித்த ஒரு பெரிய ஆர்வத்தை ஏற்படுத்துகிற ஒரு விழிப்புணர்வு
ஒரு விழிப்புணர்வுக்காக
காணொளிகளை தான் அவருக்கு பதிவிட்டார், விழிப்புணர்வு செஞ்சார். டிஜிபியா இருந்து ரிட்டையர்ட் ஆகிற கடைசி நாள் வரைக்கும் அவர் அதை தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருந்தார். மக்கள் இன்றைக்கு அவரை ஒரு சூப்பர் ஸ்டார் மாதிரி கொண்டாடுறாங்க, புரியுதுங்களா? அதே மாதிரி தான் கலியமூர்த்தி ஐபிஎஸ், புரியுதுங்களா? தமிழ்நாட்டில் ஐஜி அருள், வைகுந்த ஐபிஎஸ், இவங்களெல்லாம் வந்து மக்கள் இன்றைக்கு வரைக்கும் நினைவு வச்சிருக்காங்க, இன்னைக்கு வரைக்கும் அவங்கள கொண்டாடுறாங்க. தமிழகத்தினுடைய மிக முக்கியமான அதிகாரிகளாக அவங்கள எல்லாரையும் கருதுறாங்க. அப்படிங்கும்போது காக்கி சட்டை உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்கன்னா அந்த பொறுப்பு மக்களை பாதுகாப்பாக நடத்துவதற்கு, பாதுகாப்பு மக்களுக்கான உரிய பாதுகாப்பு கொடுக்கறதுக்கும், அவர்களுக்கு எந்த தொந்தரவும் வந்துடாம பா பாதுகாக்கிறதுக்கும், சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுறதுக்கு தான் கொடுத்துருக்காங்களே ஒழிய இணையதளங்களை உட்காந்து நோண்டிக்கிட்டு யார் எதுக்கு பதிவு போட்டான், யார் என்ன செஞ்சான்னு பார்க்கறதுக்கு இல்லை.
சார், அப்ப தொடர்ச்சியா நீங்க வந்து ஒரு அதிகாரியை பத்தி இப்ப அவதூறு பரப்பிட்டே இருக்கும்போது அந்த அதிகாரி பார்த்துட்டு சும்மாவே உட்கார்ந்துகிட்டு இருக்கணுமா?
இல்லை, ஒன்று சொல்கிறேம்மா, நல்லா தெரிஞ்சுங்க. இது வந்து ஆக்ஷன் தப்பா ரியாக்ஷன் தப்பா? எது தப்பு? ஆக்ஷன் தானே தப்பு. ஆக்ஷனுக்கு ரியாக்ஷன் உலகத்தில் என்றைக்குமே தவறாக இருந்ததில்லை. ஒரு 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 காவல்துறை அதிகாரியாக இருந்துக்கிட்டு நீங்கள் செய்யக்கூடாத ஒரு வேலை. தமிழ்நாட்டில் எவ்வளவு ஐபிஎஸ் இருக்காங்க? எல்லா ஐபிஎஸ் கூடவும் சீமானனுக்கு வந்து மோதல் போக்கு இருக்கா? இன்னும் சொல்ல போனீங்கன்னா தமிழகத்தில் இருக்கிற முக்காவாசி ஐபிஎஸ் ஆஃபீஸர் அண்ணனோட ரொம்ப நெருக்கமாக இருக்காங்க. எந்த இடத்துக்கு பொதுக்கூட்டத்துக்கு நாங்கள் போனாலும் கூட, எந்த இடத்துக்கு நாங்கள் செஞ்சாலும் காவல்துறை அதிகாரிகள், காவலர்கள் எல்லோருமே அண்ணன் செந்தமிழன் சீமானை மிக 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 அன்போடும் நேசத்தோடும் பார்க்குறாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா பெண் காவலர்கள் இருக்காங்கல்ல, அவர்களுக்கான உயரிய கருத்துக்களை முன் வச்சு திமுகவுக்கு ஒரு நெருக்கடி கொடுத்து இப்ப பல திட்டங்களை திமுக நிறைவேற்றிட்டு வருது. அதையெல்லாம் முத முதன்னு முன்மொழிஞ்சதே அண்ணன் சீமான் அவர்கள் தான்.
இல்ல, இப்ப அதே வருண்குமார் ஐபிஎஸ்னுடைய மனைவி அதே பெண் ஐபிஎஸ் தானே நீங்க அவதூறு பரப்பிட்டு இருக்கீங்க, அவங்களையும் சேர்த்து இவரை மட்டும் ப அப்படின்னா
தங் இல்லை தங்கச்சி, நீங்க தப்பு தப்பா சொல்றீங்க தங்கச்சி. நாங்க பரப்பல. இப்ப நாங்க ஒரு கேள்வி கேட்கிறோம், ஏ
கட்சியினுடைய பெயர்ல பல ஐடிக்கள் இருக்கு, அப்ப அதெல்லாமே ஃபேக் ஐடியா?
ஏன் ஃபேக் ஐடியா இருக்கக்கூடாதா? அண்ணனை வீழ்த்துறதுக்கு அந்த வேலையை அவர்களே செய்து எங்க பிள்ளைகள் மேல் பழியை போட்டு கொண்ட வச்சு அடிக்கிறாங்க. கொண்ட வச்சு கண்ணை கட்டி அடிக்கிறது சட்டப்படி ரைட்டா? சட்டத்தை மதிக்கிறவனா நீ இருந்த அப்படின்னு சொன்னா இது தப்பா இல்லையா? கண்ணை கட்டி அடிக்கிறது எப்படி மனி மனித உரிமை ஆணையம் எப்படி வேடிக்கை பார்க்குது சொல்லுங்க? இது எப்படி சட்டத்தை மதிக்கிற ஒரு ஆளு எப்படி இந்த வேலையை செய்யலாம்? ஒன்று. ரெண்டு, செந்தமிழன் சீமான் அவர்களுடைய மனைவியை, பெத்த தாயை, அவருடைய சகோதரியை, அவர் பெத்த பிள்ளையை எவ்வளவு இழிவா, எவ்வளவு கேவலமா, எவ்வளவு மட்டமா, எத்தனை பொறுக்கி நாய்ங்க வந்து இணையதளத்தில் பேசுறான், எத்தனை கம்ப்ளைண்ட் நாங்கள் கொடுத்துருக்குறோம். ஏன் ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் மேல இது வரைக்கும் யாராவது ஒருத்தர் நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா? அப்ப அது பொம்பளை பெண் இல்லையா? சீமான் கல்யாணம் பண்ணியிருக்கிறது வந்து பெண் இல்லையா? சீமானை பெத்தது பெண் இல்லையா? சீமான அக்கா தங்கச்சி எல்லாம் பெண் இல்லையா? அவங்களெல்லாம் எவ்வளவு வேணாலும் திட்டலாமா?
வருண் ஐபிஎஸ்க்கு தன் மனைவியை திட்டுனது, என் மேல நெருப்பு பத்திருச்சு, என் மேல நெருப்பு பத்திருச்சுங்கிறிய, அடுத்தவன் மேல நெருப்பு பத்துத, அதெல்லாம் அணைக்க மாட்டியா நீ? அதனால இது ரொம்ப தன் பெண்டு தன் பிள்ளைன்னு வாழ்றதுக்கு உங்களுக்கு காக்கி சட்டை கொடுக்கலையா? என் குடும்பம் என்ன ஆனாலும் பரவாயில்ல, ஆனால் என் மக்களை நான் பாதுகாப்பேன் அப்படிங்கிறதுக்கு தான் உங்களுக்கு காக்கி சட்டை கொடுத்துருக்குது. இது ரொம்ப இது இது ரொம்ப அது என்ன சொல்றதுன்னு தெரியல எனக்கு. இது மாதிரி செயல்படுற முதல் ஆளை நான் வந்து பார்க்குறேன். என் பொண்டாட்டியை திட்டான் அப்படின்னு பார்க்குற ஒரு ஆளை முதல் தடவை நான் பார்க்குறேன்.
மனைவி, பிள்ளைகள், பெற்றோர்னு எல்லாரையும் தான் சொல்றாரு அவரு.
இல்லைங்கம்மா, நானும் சொல்றேம்மா, போலீஸ் ஆபீசர் இவ்வளோ பேர் இருக்கிற போது உங்களை மட்டும் ஏன், உங்களுக்கு மட்டும் ஏன் இது நடக்குது நான் கேட்குறேன்.
பொதுவா புரியுது.
இருங்க, இன்னைக்கு ஒருத்தன் அமெரிக்கால இருந்து ஒருத்தன் பதிவு போடுறான், அமெரிக்காவில் போய் பிடிச்சி கொண்டாந்து வச்சு கண்ணை கட்டி அடிப்பியா? இதான் உன் வேலையா? சுவிட்சர்லாந்துலேருந்து ஒருத்தன் போடுவான். இன்னைக்கு இணையதளம் எப்படி கிடக்கு? இணைய உங்கள் பேரில் ஐடி ஆரம்பிச்சு நீங்கள் போட்டது மாதிரி நான் போடக்கூடாதா? நான் கேட்குறேன். இணையதளத்தினுடைய செயல்பாடுகளை எல்லாம் புரிஞ்சுக்காம, இணையதளத்தினுடைய வலுவை தெரிந்து கொள்ளாமல், இணையதளம் என்பது எவ்வளவு கோர முகம் கொண்டது, அது எந்த நல்லவனையும் கெட்டவனாக்கிவிடும், எந்த கெட்டவனையும் நல்லவனாக்கிவிடும், அவ்வளவு மோசமான ஒரு துறையாக இன்னைக்கு இணையதளம் இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் புரிஞ்சுக்காம நீங்க எப்படி இந்தியாவில் மூணாவது ரேங்க் உள்ள ஆபீசரா எப்படி வந்தீங்க? நீங்க இணையதளத்துல உட்காந்து
இல்ல எல்லாமே ஃபேக் ஐடின்னு சொல்ல முடியாதுல்ல. சரி, இப்ப சீமான் அவர்கள் மேல இருக்கக்கூடிய அந்த அன்பின் ரீதியா
அம்மா அம்மா இது இந்த வேலை இந்த வேலை ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் வேலை இல்லைங்கிறது என்னுடைய கருத்து. ஐபிஎஸ் ஆபீசர் மக்களுக்கு நல்ல, மக்களோட வரி பணத்தில் நாங்கள் சம்பளத்தை மக்களை வந்து ஒரு ஒருத்தட்டையும் வாங்குற வரியிலிருந்து சேர்த்து அவருக்கு சம்பளம் கொடுக்குறோம். அவர் மக்களுக்கு சேவை செய்வதற்காக ஒருத்தர் தானே ஒழிய உட்காந்து தனி மனிதர்களோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு அவங்க வேலை இல்லைங்கிறது என்னுடைய கருத்து. அதிலும் குறிப்பாக உங்களுக்கு நான் சொல்கிறேன், அரசியல்வாதிகளை அதிகார வர்க்கத்தில் இருப்பவர்கள், அதிகார வர்க்கம்னா பியூரோக்ராட்ஸ், பாலிட்டிஷியன்ஸை என்னைக்குமே பகச்சிக்க கூடாது. ஏன்னா நீங்கள் பாலிட்டிஷியனுக்கு சேவை செய்யறதுக்கு தான் அதிகாரிகள் இருக்கீங்க. உங்களை வழி நடத்த போகிறது பாலிட்டிஷியன்ஸு. நீங்கள் இருக்கிறது சேவைத்துறை. நீங்கள் யாருக்கு சல்யூட் அடிப்பீங்க? அமைச்சருக்கு. நீங்கள் யாருக்கு சல்யூட் அடிப்பீங்க? எம்எல்ஏவுக்கு, எம்பிக்கு. இப்போ அதிகாரிகள் வந்து யாருக்கு வந்து யாரு சொல்ற யாருக்கு வழி யாரு சொல்ற வழிகாட்டுறதில் இயங்கணும்? ஒரு அரசியல்வாதியை பகைச்சிக்கிட்டு நீங்கள் ப்ரீ ஹேண்டடாக நீங்கள் செயல்பட முடியுமா சொல்லுங்க? நீங்கள் எந்த இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகணும், நீங்கள் என்ன பொறுப்புக்கு போகணும், அதெல்லாம் தீர்மானிக்கிறது யாரு? அரசியல்வாதி தானே தீர்மானிக்கிறான். அப்ப அரசியல்வாதிக்கு அடங்கி போகணுங்க. புரியுதுங்களா உங்களுக்கு சொல்றது? அரசியல்வாதிகளை பகைத்து கொண்ட அதிகாரிகள் என்ன மாதிரியெல்லாம் ஒடுக்கப்பட்டு, என்ன மாதிரியெல்லாம் அட்ரஸ் இல்லாம தங்கள் வாழ்க்கை முழுதும் காத்திருப்போர் பட்டியலே இருந்திருக்காங்க. தங்கள் வாழ்க்கை முழுதும் லேம்லைட்டுக்கே வராம எத்தனை பேர் போயிருக்காங்கிறதெல்லாம் நீங்க வந்து பார்க்க வேண்டியிருக்கீங்க. இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தில் ஒரு கட்சி இருக்குங்கிறதுக்காக நீங்க தலகால் புரியாம ஆடுனீங்கன்னா நாளைக்கு வேற கட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு வரும்.
இல்லை, நீங்க ஆக்ஷன் பெருசா ரியாக்ஷன் பெருசா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டீங்களா? இப்போ நான் அதுக்கு பதில் சொல்றேன். எனக்கு நினைவு இருக்கு நல்லா. முதல் முதல்ல சாட்டை துரைமுருகன் அவர்கள் தான் சவுக்கு சங்கர் அரெஸ்டான போது varun kumar ips பத்தி எனக்கு முன்னாடியே தெரியும் அப்படின்ட்டு சாட்டை சேனல்ல ஒரு வீடியோ போடுறாரு. அதன் பிறகுதான் இதெல்லாமே வந்துச்சோ அப்படின்ட்டு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு.
இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. varunkumar வந்து யோக்கியர் கிடையாதுங்க, நல்லா தெரிஞ்சுங்க. கல்யாணத்துக்கு ஐபிஎஸ் ஆஃபீஸராக ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு பெண்ணை ஏமாற்றி அந்த பெண்ணோட சம்பளத்துல தான், அந்த பெண்ணோட பணத்துல தான் இவர் ஐபிஎஸ்ஸே படித்தார்.
சார், உங்ககிட்ட ஆதாரம் என்ன இருக்கு அதுக்குன்னு நான் கேட்கிறேன்.
ஏங்க அது இதுக்கு ஆதாரம் வந்து உச்ச நீதிமன்றம் தான் ஆதாரம். உச்ச நீதிமன்றம் வரைக்கும் அந்த பொண்ணு போச்சு. உச்ச நீதிமன்றத்தில் பிடிச்சி தமிழ்நாடு காவல்துறை வந்து அவர் சட்டையை கழட்டி வீட்டில் உட்கார வச்சிருச்சு. அதுக்கப்புறம் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் அந்த பொண்ணு உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு நடத்தி, ஆமாம் நான் பண்ணது தப்பு தான் சொல்லி பதினோரு லட்சம் ரூபாய் ஃபைன் கட்டி அந்த வழக்குல இருந்து அவர் வெளில வந்த ஒரு ஆள். அதனால அவர் ஒன்றும் ரொம்ப நேர்மையானவர், ரொம்ப சரியானவர், யோக்கியர், அவரை பற்றி நீங்கள் தப்பாக சொல்லிட்டீங்களே அப்படின்னு சொல்றதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. புரியுதா உங்களுக்கு?
சரி, இல்ல இல்ல அவருடைய பாஸ்ட் அவருடைய பாஸ்ட் ஒரு பக்கம் இருக்கட்டுமே,
அந்த குற்றத்தில் பதினோரு லட்சம் ரூபா தங்கச்சி பதினோரு லட்சம் ரூபா பணம் கட்டி அந்த அதுல இருந்து வெளியில வர வரைக்கும் அவர் குற்றவாளி தான். புரியுதுங்களா? அதனால இன்னைக்கு வந்து தூய்மை போர்வையை போத்திக்கிட்டு நிக்காதீங்க. அதனால எல்லாரையும் இயல்பா பாருங்க, இயல்பா நடத்துங்கிறது தான். நீங்க இப்ப களஞ்சியம் உட்காந்து நீங்க வந்து பேசுறேன் அப்படின்னு சொன்னா உடனே என் மேல ஆக்ஷன் எடுப்பீங்களா? நான் கேட்கிறேன், பழி வாங்குதலுக்கு ஒரு பழி வாங்குற உணர்ச்சி இருக்கு பாருங்க, அது சைக்கோத்தனமான உணர்ச்சி. புரியுது? அந்த உணர்ச்சி இல்லம்மா, அந்த உணர்ச்சி ஒருத்தனுக்கு இருக்கக்கூடாதுங்கிறேன்.
அந்த வார்த்தையெல்லாம் வேண்டாமே.
யாரா இருந்தாலுமே பழி வாங்குற உணர்ச்சி இருக்கு பாருங்க, அது ஒரு மனுஷனை தூங்க விடாது. நாம் தமிழர் கட்சிக்கும் varunkumar மீது சுமத்தப்படுற அவதூறுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. நல்லா புரிஞ்சுங்க. திரும்ப திரும்ப varunkumar தான் வம்பிழுத்துக்கிட்டே இருக்காரு. varunkumar சீமானனை பற்றி இப்படி பொது வெளியில பதிவிடணும்னா அவர் உயர் அதிகாரிகள்கிட்ட டிஜிபி கிட்ட பர்மிஷன் வாங்கணும். புரியுதா உங்களுக்கு? அவர் இருக்கிற போஸ்டிங் சாதாரண போஸ்டிங் கிடையாது. ஆனா ப்ரீ ஹேண்டடா இதை செய்யறாரு. ஏன் செய்யறாரு? எப்படி செய்ய முடியுது அவருக்கு? தமிழ்நாட்டில் எந்த அதிகாரியாவது இந்த மாதிரி செய்ய முடியுமா சொல்லுங்க? ஏன்னா இன்னைக்கு ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய அரசோட அவருக்கு இருக்கக்கூடிய நெருக்கம். ஒரு ஒரு காவல்துறை உயர் அதிகாரின்னா யாரு மாதிரி இருக்கணும் தெரியுமா? எங்க அண்ணன் சந்திரசேகர் ஐபிஎஸ். யார் தெரியுமா அவங்க? தமிழச்சி தங்கபாண்டியனுடைய கணவர். அவர் ரிட்டையர்டு ஐஜி, ஐஜியாக இருந்து ரிட்டையர்ட் ஆனார் அவர். அவருக்கு இல்லாத பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸா திமுகவில்? நான் கேட்குறேன், அவருக்கு இல்லாத இன்ஃப்ளூயன்ஸா எங்கேயாவது ஒரு இடத்துல யாராவது ஒருத்தரை பொலிட்டிக்கலி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி ஏதாவது ஒரு பிரச்சனை அவரால் உருவாகியிருக்கா சொல்லுங்க பாப்போம். இன்னும் சொல்ல போனீங்கன்னா அவர் ரிட்டையர்ட் ஆகும்போது காவல்துறையில் இருந்த நண்பர்கள் எல்லாம் கண் கலங்கினாங்க. அவரை காரில் உட்கார வச்சு கயிறு கட்டி இழுத்தாங்க. அந்த அளவுக்கு மரியாதைக்குரிய ஒரு அதிகாரியா அவர் இருந்தார். இந்த மாதிரி கத்துக்குட்டித்தனமா ஒருபோதும் நடந்து கொண்டதே கிடையாது. அதனால நாங்க சொல்றோம், வேணும்னே சும்மா சீமானனை பத்தி டெய்லி பதிவு போடுறது, ஸ்டேட்டஸ் போடுறாரு. ஒரு காவல்துறை அதிகாரி போடுற ஸ்டேட்டஸ் அது, திரள் நிதியை பத்தி போடுறாரு.
வன்முறைக்கு தீர்வு வன்முறை ஆகாதுல்ல. இப்ப சீமான் அவர்கள் காஸ்ட்டை பத்தி பேசுறாரு, அவர் குறிப்பிட்ட ஒரு சில சாதியினருக்கு மட்டும் ஆதரவா இருக்காரு, இல்ல ஒரு சில சாதியினருக்கு எதிரா இருக்காரு அப்படிங்கிறது எல்லாமே அது தனிப்பட்ட தனிநபர் தாக்குதல் தானே.
யாருங்க வன்முறை. அதாவது ஒன்னே ஒன்று சொல்றேன் தங்கச்சி, நீங்கெல்லாம் கொஞ்சம் நிறைய சீமானை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு இந்த கேள்வியெல்லாம் கேளுங்க.
ம்
தேர்தல் அரசியலுக்கு தாங்க இவ்வளவையும் எல்லாருமே செய்கிறாங்க. அந்த தேர்தல் அரசியலில் ஒருத்தன் நீ சாதி பார்த்து ஓட்டு போட்டேன்னா உன் ஓட்டு எனக்கு தீட்டுன்னு சொல்கிறவனை பார்த்து நீங்கள் இந்த கேள்வி கேட்குறீங்களே. அடுத்த அடுத்து இன்னொன்னு சொல்கிறேன், தமிழக அரசியல் வரலாற்றில் ஒடுக்கப்பட்ட மக்கள், அதாவது தாழ்த்தப்பட்ட மக்கள், எஸ்சி எஸ்டிக்கு நாற்பத்தாறு சீட்டு கொடுக்குறாங்க தனித்தொகுதி. அந்த தனித்தொகுதி இல்லாமல் இருபத்தி ரெண்டு பொது தொகுதியில் தாழ்த்தப்பட்டவர்களை நிற்க வச்ச ஒரு தலைவனை பார்த்து நீங்கள் சொல்றீங்க சாதியா செயல்படுறாரு, சாதியா வந்து தயவு செய்து இந்த
சார், அதே இல்ல இல்ல சாதியா செயல்படுறாங்க நான் சொல்ல, varunkumar மேல இந்த குற்றச்சாட்டை சீமான் அவர்கள் வைக்கிறாரே நான் கேட்கிறேன்.
நூறு சதவீதம் சாதி சிந்தனை சுத்தமா இல்லாத ஒருத்தன் சீமான். சீமான் கட்சியில இன்னைக்கு நான் கேட்கிறேன், எந்த மாவட்டத்திலேயாவது திமுக அதிமுக மற்ற கட்சியில எந்த கட்சியா இருந்துன்னு எடுத்துங்க, தாழ்த்தப்பட்டவர்கள் மாவட்ட செயலாளர் இருக்காங்களா? நாம் தமிழர் கட்சியில இருக்காங்க. புரியுதுங்களா? நாம் தமிழர் கட்சி சாதிக்கு அப்பாற்பட்டது.
இல்ல, இப்ப இந்த வாக்குவாதம் இரண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய இந்த ஒரு விஷயம் இப்படியே தொடர்ந்துகிட்டே இருந்தா அடுத்த தேர்தலில் உங்களுக்கு இதை பாதிக்காதா?
எங்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாதுமா, அதை தொடர்றது எங்க வேலையும் கிடையாது. புரியுதா உங்களுக்கு? ஒரு எஸ்பி, ஒரு நிமிஷம் நான் சொல்றேன், ஒரு எஸ்பி அவர் போட்டிருந்த ஸ்டேட்டஸ் இருக்கு பாருங்க, வாங்குறது மக்கள் வரி பணத்துல இருந்து சம்பளம்.
அப்ப இதுக்கு என்னதான் ஒரு முடிவு?
அப்படி சம்பளம் வாங்கி சாப்பிட்ற ஒருத்தர் இப்படிலாம் ரோசப்படக்கூடாது. அரசியல் கட்சிகளை பார்த்து நிதி திரட்டுறோம் அப்படின்னு சொல்லக்கூடாது. புரியுதுங்களா? நீங்க நிதி வெளியில வந்து திரள் நிதி வாங்கி நீங்க ஆபீசரா படிச்சு வரலங்க. ஆனா இன்னைக்கு நீங்க சாப்பிட்ற சாப்பாடு இருக்கு பாருங்க, அது மக்களோட வரி பணம் தான். It is equal to திரள் நிதி. மக்கள் கொடுக்குற ஒரு ரூபா ரெண்டு ரூபா வரியில இருந்து தான் உங்களுக்கு நீங்க சோறு திங்கிறீங்க. எல்லா அதிகாரிகளுக்கும் நமக்கு சம்பளம் மக்கள் வரி பணத்துல இருந்து தான் வருது. அப்படிங்கிறதுனால யாரும் இப்படி குறைப்பிட்டு குறைச்சு மதிப்பிட்டு பேசுறது இல்லை, திரள் நிதியை பத்தி பேசுறது இல்லை. அதனால நீங்க உங்க பொறுப்பை நீங்க உணரணும். புரியுதா உங்களுக்கு? உங்களுக்கு வந்து ஒரு அரசியல் கட்சியின் தலைவர், உங்களுக்கு ஒன்று சொல்றேன், ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் உங்களுக்கு எதிராக வந்து பேசுறாருன்னா நீங்க உடனடியாக உங்களோட உயர் அதிகாரிக்கு நீங்க முறையிட்டு நீங்கள் கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி முடிச்சிருக்கலாமே. உட்காந்துக்கிட்டு இணையதளத்தில் உட்காந்துக்கிட்டு பதில் சொல்கிறது உங்கள் வேலையா? இரிட்டேட்டிங்கானது என்ன தெரியுமா? ஒரு பொறுப்பற்ற ஒரு உயர் அதிகாரி இணையதளத்தில் உட்காந்து பதில் சொல்கிறது தான். புரியுதா உங்களுக்கு? இது ரொம்ப மோசமான முன்னுதாரணம். இந்தியாவில் இல்லை, உலகத்தில் எங்கேயுமே இவ்வளவு பெரிய பொறுப்பில் இருக்கிற ஒரு அதிகாரி இது போல் பொறுப்பற்று யாருமே செயல்பட மாட்டாங்க. அதுவும் வந்து சாதாரண சிவிலியன்ஸை, அதிகாரமற்ற சிவிலியன்ஸை, எந்த விதமான பா எதிர்வினையும் ஆற்ற முடியாத சிவிலியன்ஸை உன் அதிகாரத்தை பயன்படுத்தி தூக்கி கொண்டாந்து வச்சு கண்ணை கட்டி அவனை அடிக்கிறது மாதிரியான ஒரு இழிவான செயல் என்ன இருக்க முடியும்? அவங்ககிட்ட என்ன அதிகாரம் இருக்கு? பாவம், எந்த அதிகாரமும் கிடையாது, எந்த எந்த பின்புலமும் கிடையாது. அப்பாவி அப்பாவிகளை தூக்கிட்டு வந்து கண்ணை கட்டி அடிக்கிறதுல என்ன வீரம் இருக்கா?
நான் கேட்குறேன், என்ன வீரம் இருக்கு நான் கேட்குறேன். அதனால இதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு. அதிகார துஷ்பிரயோகங்கிறது இதுதான். இது போல வந்து எளிய மக்களை, சாதாரண மக்களை, அதிகாரமற்ற மக்களை கைது பண்ணி கொண்டுட்டு வந்து கண்ணை கட்டி அடிக்கிறது மாதிரியான அயோக்கியத்தனம் வேற எதுவுமே கிடையாது. சட்டப்படி மாபெரும் குற்றம் அது.
இல்ல, இதுக்கு அப்ப என்னதான் தீர்வு அப்படின்னு கேட்டேன் நான்.
எங்களுக்கு எதுக்கு தீர்வு? நாங்கள் ஒழுங்காக தாங்க போயிட்டு இருக்கோம். எங்களுக்கு வேலை நிறைய இருக்குங்க. ஒரு இதை பற்றிலாம் சிந்திக்கிறதுக்கு வேலை இல்லை. இதில் என்ன பிரச்சனைனா, ஒவ்வொரு தடவையும் அண்ணன் சீமான் வந்து ஊடகத்தை சண்டை போட்டுக்கிட்டு தான் இருக்காரு. திரும்ப திரும்ப ஊடகம் தான் திரும்ப திரும்ப இதை கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கு. அப்போ கேள்வி கேட்கும்போது அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய தேவை ஏற்படுது. அப் இப்போ நீங்கள் திருச்சியில் கேள்வி கேட்டாங்க, அப்போ ஊடகத்தை சாத்தம், ஏப்பா எனக்கு நிறைய வேலை இருக்குது, தமிழ்நாட்டில் வேறு எதுவும் பிரச்சனையே இல்லையா? வருண் ஐபிஎஸ்க்கும் சீமானுக்கும் தான் வந்து இருக்கிறது தான் பிரச்சனையா, வேறு எதுவும் பிரச்சனை இல்லையா? தயவுசெய்து அதை கடந்து போங்கப்பா, நான் அதை விட்டு வெளில வந்துட்டேன்னு சொல்கிறாரு. ஆனாலும் திரும்ப அதையே கேட்குறாங்க. இல்லை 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 நாங்கள் ஏன் கேட்குறோம்னா இன்றைக்கி அவர் ஒரு ஸ்டேட்டஸ் வச்சுருக்காரு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அது அவர் கோவப்படத்தான் செய்கிறாரு. புரியுதா உங்களுக்கு? அதே மாதிரி இப்போ தஞ்சாவூருக்கு வராரு. தஞ்சாவூரில் வந்து கலந்தாய்வு கூட்டத்துக்கு முன்னாடி ப்ரெஸ் எல்லாம் வந்து நிற்கிறாங்க. எடுத்த உடனே இதை தான் கேள்வியாக கேட்குறாங்க. அங்கேயும் அவர் எந்திரிச்சிட்டாரு. ஏப்பா எத்தனை தடவை இந்த கேள்வியை கேட்பீங்க? அவர் ஒரு அதிகாரி, நான் ஒரு பாலிட்டிஷியனு, அவருக்கும் நிறைய வேலை இருக்குது, எனக்கும் நிறைய வேலை இருக்குது, எங்கள் ரெண்டு பேரையும் கோத்து விடுறது தான் உங்களுக்கு வேலையா? அதுக்கு வேணா அவர் அதை அதை விரும்பலாம், அவர் அதுக்கு பதில் சொல்லிட்டு அலையலாம். நான் பதில் சொல்ல விரும்பலையா, தயவுசெய்து என்னை விடுங்கய்யான்னு சொல்லி எந்திரிச்சிட்டாரு. ஆனாலும் அவங்க உட்கார வச்சு திரும்பவும் ஒரு ரெண்டு கேள்வி வேறு சில கேள்வி கேட்டு மூணாவது கேள்வியா இல்லை ஏன் நாங்கள் அதை கேட்குறோம்னான்னு திரும்ப ஆரம்பிக்கிறாங்க. என்ன பண்ண சொல்கிறீங்க? அப்போ ஊடகத்துக்கு தேவைப்படுது. சீமான் வாயிலிருந்து என்ன தப்பு தப்பாக வந்து ஏதாவது புடுங்கி அருணை பத் வருண் அவர்களை பற்றி சொல்கிறத எதையாவது ஒன்றை வந்து சொல்லி அதை வந்து இஷ்யூ ஆகணும்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆகவே நான் ஊடகத்தின் மீது கடுமையாக குற்றம் சாட்டுறேன். இதெல்லாம் கடந்து போங்க, புரியுதுங்களா? அவர் ஒரு பொறுப்புள்ள ஒரு இடத்துல அவர் இருக்கார், அவருக்கு நிறைய வேலை இருக்குது. ஒவ்வொரு நாளும் அந்த மாவட்டத்தினுடைய சிக்கல்களை அதை இதை பார்க்க வேண்டியிருக்கு. இவரும் ஒரு பொறுப்புள்ள ஒரு இடத்துல இருக்கார். அப்போ அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சின்ன பிரச்சனை, ஒரு நாள் ஏதோ பேசிட்டாங்கன்னா முடிச்சுட்டு அவங்க போயிடுவாங்க. நீங்கள் ஏன் ஊதி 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 பெருசாக்குறீங்க ஊடக நண்பர்கள்? அதனால் தயவுசெய்து கடந்து போங்கன்னு தான் நாங்கள் வந்து கேட்டுக்கிறோம்.